ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவச்சனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம். அந்தந்த மரம் அதனதன் கனியினால் அறியப்படும். முட்செடிகளில் அத்தி பழங்களை பறிக்கிறதும் இல்லை, நெருஞ்சி செடியில் திராட்சை பழங்களை பறிக்கிறதும் இல்லை. ஆமாங்க, வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உவமையாய் சொல்லும் பொழுது இப்படி ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அந்தந்த மரங்களிலே அதனதன் கனிகள் அறியப்படுமா. நம்ம எப்படிப்பட்ட கனிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம்? மற்றவர்கள் நம்மை பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்க்கும் பொழுது நம்மை எப்படிப்பட்ட கனியினால நம்மளை அறிகிறவராய் இருக்கிறாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வசனத்தை கேட்கிறவர்களாய் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம எப்படிப்பட்ட கனிகளை நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோங்க? ஆண்டவருக்கு உண்டான, ஆண்டவருக்கு ஏற்ற கனிகளை நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோமா, இல்ல பிசாசுக்கு உண்டான கனிகளை நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு நம்மளை நாமளே ஆராய்ந்து பார்க்கணுங்க. இன்றைக்கும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நாங்க உங்க கூட இருக்கோம், உங்க வார்த்தையை கேட்கிறோம் அப்படின்னா நீர் சொன்னதான, நீர் வேதத்துல சொன்ன கனிகளை நாங்க தருகிறவர்களா இருக்கணும். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத கனிகள் எங்களிடத்துல வெளிப்படுமே ஆனால் நீர் எங்களை விட்டு எடுத்து போடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி இன்றைக்கு நம்ம செபிக்க போறோம். செபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, எங்கள் சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வேதம் சொல்லுகிறபடியாக ஆண்டவரே அந்தந்த மரங்களில் அதன் அதன் கனிகள் அறியப்படும்னு சொல்லி நாங்க பார்க்கிறோமே ஆண்டவரே. அப்பா, அந்நிய ஜனங்கள் எங்களை பார்க்கும் பொழுது, தேவன் எங்களை பார்க்கும் பொழுது அப்பா கர்த்தர் சாட்சி கொடுக்கத்தக்கதாக தேவனுடைய கனிகள் எங்களிடத்துல வெளிப்படும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒருபோதும் பிசாசினுடைய காரியங்கள் ஆண்டவரே, பிசாசுக்கு உண்டான கனிகள் எங்களிடத்துல வெளிப்படாதபடிக்கு ஆண்டவரே முற்றிலுமாய் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவினுடைய கனிகள் எங்களிடத்திலிருந்து வெளிப்படும்படியாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. வேதத்துல சொல்லுகிறதான கனிகளை நாங்கள் கொடுத்து சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழும்படியாக இயேசு கிறிஸ்துவுக்கு வார்த்தைகளை கீழ்ப்படுகிறவர்களாய் ஆண்டவரே நீர் எங்களை மாற்றுங்கன்னு சொல்லி செபிக்கிற பார்க்கிறவர்கள் எங்களை ஆண்டவரே பார்க்கும் பொழுது அறிந்து கொள்ளணும்ப்பா. கிறிஸ்துவினுடைய கனிகளை வெளிப்படுத்துகிறவர்களாய் ஆண்டவரே இதை பார்த்து செபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீர் ஆண்டவரே ஆளுகை செய்து ஆசீர்வதிங்கன்னு சொல்லி செபிக்கிற நீர் ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.